சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய அந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் அனைத்து விதமான சுக சௌபாக்கியங்களையும் அனைத்து விதமான இஷ்டபோகங்களினுடைய சித்திகளையும் குடும்பத்திலே நல்ல ஆரோக்கியம், நல்ல சுபிக்ஷம், ஏற்றமான நல்ல சூழ்நிலைகளையும் வழங்க வேண்டுமாய் எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இந்த சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது ஒரு அற்புதமான வருடமாக வருது. ஏன் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, ஒரு சில வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி இருக்கும், ஆனால் சனி பெயர்ச்சி இருக்காது. அல்லது குரு பெயர்ச்சி இருக்கும், சனி பெயர்ச்சி இருக்காது. அல்லது சனி பெயர்ச்சி இருக்கும், ராகு கேது பெயர்ச்சி இருக்காது. அதாவது முக்கியமான கிரகங்கள் ஏதாவது ஒன்று ஒன்று இருக்கும், ஒன்று ரெண்டு இல்லாமல் கூட போகும். பல வருடமாகவே அப்படி தான் சூழ்நிலை போயிட்டுருக்கு. ஆனால் இந்த வருடம் ரொம்ப ஒரு அற்புதமான முறையிலே கிட்டத்தட்ட சொல்ல போனீங்க அப்படின்னா இந்த பதினெட்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி வந்து எல்லா கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளும் ஏற்படும் ஒரே வருடத்தில். அது மாதிரி வந்து இந்த வருடம் கவனிச்சிங்கன்னா ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியும் இருக்குது, அதே மாதிரி சனி பகவானினுடைய பெயர்ச்சியும் இருக்குது, கூடுதலாக குரு பகவானின் பெயர்ச்சியும் இருக்குது, மற்ற ஏனைய கிரகங்கள் எல்லா கிரகத்தினுடைய பெயர்ச்சியும் இந்த வருடம் இருக்குங்க. சரி, இந்த பெயர்ச்சியினால் எந்த மாதிரியான பலன்கள் வரப்போகுது, எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, என்ன மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், நன்மைகள்லாம் எப்படி எந்த அளவுக்கு உங்களுக்கு நடக்க போகுதுங்கிறதெல்லாம் தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த வருடத்தில் முதல்ல இருக்கக்கூடியதானது ரொம்ப அற்புதமான ஒரு கிரக நிலைகளிலும் கூடியதாக அமையுது. முதல்ல இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் குரு பகவான் வக்ரகதியிலே ஆரம்பிக்கிறார். சரியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் வந்து அந்த குரு பகவான் வக்ரத்தில் எப்படி ஆரம்பிக்கிறாரோ அதே மாதிரி முடிவிலையும் அதே குரு பகவானுடைய வக்ரத்தில் தான் முடியுது. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா முதல்ல இந்த வருடம் நடக்கக்கூடியதான பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த சனி பகவானினுடைய பெயர்ச்சி. மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி ஏற்படுறது. எப்போனா மார்ச் பதினேழு வக்ர நிவர்த்தியானது ஏற்படுது. மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதிக்கு மாறுகிறார். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி குரு பகவான் அதிசாரம். குரு பகவானுடைய பெயர்ச்சின்னு சொல்ல முடியாது, குரு பகவான் வந்து இப்போ எப்படி வந்து கடகத்தில் இருக்காரோ கடகத்தில் இருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அந்த க இது பயிற்சின்னு நம்ம சொல்ல முடியாது, இதை என்னன்னு சொல்லணும் அப்படின்னா அதிசாரம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா பதிமூணாம் தேதி நவம்பர் மாதம் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஏற்படுது. ராகு பகவான் இப்போ இருக்கக்கூடிய கும்பராசியிலேருந்து அவர் வந்து மகர ராசிக்கு வராரு. கேது பகவான் கவனிச்சிங்க அப்படின்னா சிம்ம ராசியில இருந்து கடக ராசிக்கு போகிறாங்க. எல்லா கிரகமும் நேர்கதியில் போகும், ராகு கேது எப்போதுமே பின்கதியில தான் போகும். அதே மாதிரி டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி குரு பகவான் கவனிச்சிங்க அப்படின்னா வக்ரகதிக்கு மாறுகிறார். நேர்கதியில் போகக்கூடிய அந்த குரு பகவான் அதிசாரத்தில் இருக்கார் இல்லைங்களா, சிம்மத்தில், அவர் வக்ரகதிக்கு மாறுகிறார். இப்படியாக இந்த வருடம் வந்து அத்தனை கிரகங்களினுடைய சஞ்சாரமும் ரொம்ப அற்புதமாக இருக்கு. இதனால் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத விசேஷமாக நம்மளுடைய Aksara Annamalai சேனலுக்காக பிரத்யேகமாக பார்ப்போம். சிவாய நமஹ. Aksara Annamalai நேயர்களுக்காக இப்போது சிறப்பாக ரிஷப ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக கவனிப்போங்க. ரிஷப ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் கொண்ட ஒரு நல்ல வருடமாக அமையுது. என்ன சுவாமி பொருளாதார வளர்ச்சின்னு சொல்கிறீங்க, வாங்கின கடனுக்கு வட்டி கட்டியே எங்களால் போகலை, எப்போ தான் இந்த இதுக்கு கையிருப்புலாம் அதிகரிக்கும், பேங்க் பேலன்ஸ்லாம் நல்லா உயருமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கவலையே படாதீங்க. இந்த வருடம் உங்களுடைய பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் ஏற்பட போகுது. இதில் முக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா அஷ்டமாதிபதி, அஷ்டமாதிபதிங்கிறது கொஞ்சம் கஷ்டத்தை தரக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான், அவர் இரண்டாம் பாவத்தில் போகிறாரு. அந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர், அதாவது தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் புத பகவான், அவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் போகிறார். இந்த இரண்டாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் தங்களை வந்து ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை செஞ்சுக்கிறாங்க. இதற்கு கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பேர். சரி, இந்த யோகம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா குறிப்பாக பொருளாதார வளர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுக்கு ஒரு சம்பளம் உயர்வு கிடைக்கிறதுக்கு யார் தடையாக இருக்காங்க? ஒன்று நீங்களே தடையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய நடவடிக்கை தடையாக இருக்கலாம், உங்களுடைய பேச்சு சார்ந்த விஷயங்கள் தடையாக இருக்கலாம், அல்லது வேறு ஒரு நபர் தடையாக இருக்கலாம். இவருக்கு நம்மளோட கொஞ்சம் வளர்ந்துடக்கூடாது, அல்லது இவருக்கு இதுதான் சரியான இது, இவர் இந்த சமயத்திலே தான் வைத்து கொள்ள வேண்டும், இதுக்கு மேலே இவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்க வேண்டாம் அப்படின்னு ஏதோ ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி எந்த சூழ்நிலையிலேயுமே ஒன்று ஆத்தியாத்மிகம் அல்லது ஆதி தெய்வீகம் அல்லது ஆதி பௌத்திகம், இது எப்படிப்பட்ட தடையாக இருந்தாலும் கூட பொருளாதார வளர்ச்சிக்கு தடை அப்படிங்கிறது இருந்ததுன்னா அந்த தடை நிவர்த்தியாகும். உங்களுடைய வியாபாரம் பன்மடங்காக உயரும். அதிகப்படியான லாபத்தை ஈட்டுவீங்க. சிறிய வகையான நல்ல ஒரு எளிமையான வேலைகள் செய்வதன் மூலமாகவே நல்ல சம்பள பாக்கியம் உங்களுக்கு அதிகமாக உயரப்போகுது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி, அதே மாதிரி வந்து உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கும் சரி, அதே மாதிரி எல்லா விதத்திலையும் நல்ல அனுகிரகம் கிடைக்க போகுது இதில் பரிவர்த்தனா யோகத்தினால. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா நடக்கக்கூடியதான அந்த சனி பகவானின் பெயர்ச்சி. அந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது மார்ச் ஆறு நடக்குது. அது முன்னாடியே சொல்ல, அவர் வந்து உங்களுடைய பதினொன்றாம் இடத்திற்கு வருகிறார். அதாவது ஒன்பதாம் இடம் பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம், அதற்கு உடையவர் சனி பகவான். அதே மாதிரி பத்தாம் பாவம்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்திற்கு உடையவர் சனி பகவான். அவங்க அதாவது ரிஷபராசிக்கு. இந்த ரெண்டு ராசிக்கும் உடைய கிரகமான சனி பகவான் இப்போது உங்களுடைய லாபஸ்தானம்னு சொல்லக்கூடியது பதினொன்றாம் இடம். அந்த லாபஸ்தானத்தில் போகிறதுனால லாபம் பன்மடங்கு உயரும், அதிகப்படியான சூழ்நிலைகள் ஏற்படும், நல்ல வகையான சூழ்நிலைகள் ஏற்படும், நிச்சயமாக ஏற்படும். அதனால் பல நன்மைகள் உண்டு. அதே மாதிரி குடும்பத்திலையும் நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும், சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். இப்போ வெகுஜன மக்களாலும் நீங்கள் நல்லா அறியப்படக்கூடிய நல்ல அமைப்புகள் உள்ளதுங்க. இஷ்ட போகங்கள் எல்லாம் சித்தியாகக்கூடிய ஒரு அமைப்பு உள்ளது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா வெளியூர் வெளிநாடுகள் செல்வதற்கு ஒரு யோகம் உண்டு. அப்புறம் வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஷ்டமாதிபதி கொஞ்சம் தடையை கொடுக்குறவர், இரண்டாம் அதிபதி அப்படிங்கிறவர் வந்து த குடும்பத்திலே நிறையா, அதாவது இப்போ திருமண வாழ்க்கையாகட்டும், அதாவது திருமணம் சார்ந்த உறவுகளாகட்டும், எல்லாத்துக்கும் வந்து இரண்டாம் பாவம் ரொம்ப முக்கியம். அதனால் அந்த தடையை செய்யக்கூடிய அந்த கிரகமானது இரண்டாம் இடத்துல செல்லக்கூடியவரோடு நம்மளோட சேர்க்கை இருக்கிறதுனால இந்த வருடம் ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடும், வம்ச அபிவிருத்திகள் உண்டு, இஷ்டபோகங்கள் சித்தியாகும். அதனால் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நல்ல வருடமாக அமையுதுங்க இந்த வருடம். முக்கியமாக இந்த வருடம் நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கேது பகவான் ராகு பகவானுடைய சஞ்சாரத்தினால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் குலதெய்வ வழிபாடை கொஞ்சம் செஞ்சுவாங்க. சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் பெருமானுக்கு விரதம் எடுக்கிறது, அபிஷேகம் செய்கிறது, அல்லது பஞ்சாமிர்தத்துக்கு செய்கிறது, தேன் அபிஷேகம், இந்த மாதிரி பழங்கள்னால அவர் வந்து ஆராதனை செஞ்சு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. சிவாய நமஹ. சிவாய நமஹ. இப்போ நம்ம அந்த பார்த்த பலன்கள் விசேஷமாக அந்த Aksara Annamalai யூடியூப் சேனலுக்காக நம்ம பார்க்கக்கூடியதான அந்த சேனல் இந்த பலன்கள் அப்படிங்கிறத கவனிச்சிங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படியானது. அதனால தான் பலரும் கே சொல்கிற போது சனி பயிற்சி வந்து இப்போ இந்த வருஷம் நடக்குதுன்றீங்களே, இந்த வருஷம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க நீங்கள் நினைக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம சொன்ன பலன்கள், கிரக ஸ்புடங்கள், கிரகங்களினுடைய சஞ்சாரம், கிரகம் மாறுதுன்னு சொல்லக்கூடிய தேதி எல்லாமே வாக்கியந்தாங்க.
வாக்கிய முறைப்படி தான் நம்ம பெரும்பாலும் நம்ம கோவில் அனுஷ்டானம் எல்லாமே வாக்கியம்தான் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம். குறிப்பாக சொன்னோம்னா நவக்கிரக கோயில் இருக்கு இல்லைங்களா, சூரியனார் கோயில் ஆகட்டும், அதே போல் திங்களூர்னு சொல்லக்கூடிய சந்திரன் கோயிலாகட்டும், அங்காரகன் கோயிலாக வைத்தீஸ்வரன் கோயிலாகட்டும், புத பகவானுக்கு இருக்கக்கூடிய திருவெண்காடு ஆகட்டும், குரு பகவானுக்கு ஆலங்குடி கோயிலாகட்டும், அதேமாதிரி சுக்கிர பகவானுக்கு கஞ்சனூர், சனி பகவானுக்கு திருநள்ளாறு, அதுமாதிரி ராகுக்கு திருநாகேஸ்வரம், கேது பகவானுக்கு கீழப்பெரும்பள்ளம், இந்த மாதிரி நவகிரக கோயில் எல்லாமே வாக்கிய முறைப்படி தான் நம்ம அனுஷ்டானம், கோயில் அனுஷ்டானம், திருக்கோயில் அனுஷ்டானம் பண்ணுறாங்க. அது மாதிரி பல கோவில்கள் ஆதீன கர்த்தாக்களுடைய கோவில்களாகட்டும், அதேமாதிரி நம்ம திருக்கடையூரில் அதாவது சாந்திகள் செய்யக்கூடிய திருக்கடையூர் கோயிலாகட்டும், அதுமாதிரி நம்மளுடைய மாத பிறப்புகள், வருட பிறப்புகள் எல்லாமே நம்ம வீட்டில் செய்யக்கூடியது எல்லாமே நம்ம வந்து வாக்கிய முறைப்படி தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் வாக்கிய முறைப்படி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது, மிக மிக உத்தமமானது. அதனால் இன்னொன்று வந்து திருக்கணித முறைப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உள்ளானதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வாக்கிய முறைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பெயர்ச்சியே கிடையாது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சிங்கிறதே இருக்குது. அதனால் இது எல்லாமே நம்ம வாக்கிய முறைப்படி தான் நம்ம கொண்டாடுறோம், அனுஷ்டிக்கிறோம். அதனால் நாமும் வாக்கிய முறைப்படியே கடைபிடிப்போம், நல்ல பலன்கள் உண்டு. முக்கியமாக முன் சொன்ன மாதிரி அந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சுவாங்க, நல்ல பலன்கள் கிடைக்கட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்ல அனுகிரகங்கள் எல்லாம் வல்ல எம்பெருமானினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், பெரியோர்கள், முன்னோர்கள், மகான்கள், ஞானிகள், குருமார்கள், சித்த புருஷர்கள் அவங்களுடைய அனுகிரகத்தில் உங்களுக்கு நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம், எல்லா வகையான நன்மைகளும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவாய நமஹ.